Good morning students. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் இரண்டாவது பாடம் மின்னோட்டவியல் பார்த்துட்ருக்கோம். இதற்கு முந்தைய பதிவில் வீட்ஸ்டோன் சமண சுற்று அதை பார்த்தோம். அடுத்து மீட்டர் சமண சுற்று இது ரெண்டும் பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மின்னழுத்தமானி அப்படிங்கிற ஒரு கருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மின்னழுத்தமானி எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா ஒரு இரண்டு புள்ளிகளுக்கு இடையே மின் சுற்றில் இரண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட முடியும். அடுத்ததாக ஒரு சுற்றில் பாயும் மின்னோட்டத்தை கணக்கிடலாம், மின் தடைகளின் மதிப்புகளை கணக்கிடலாம். இதுக்கெல்லாம் எதை நம்ம பயன்படுத்துகிறோம்? மின்னழுத்தமானி அப்படிங்கிற அந்த கருவியை பயன்படுத்துகிறோம். மீட்டர் சமண சுற்றில் பார்த்தோம், 1 மீட்டர் நீளமுள்ள ஒரு மேங்கனின் கம்பியை அங்கே நம்ம பயன்படுத்துவோம். சரிங்களா? மின்னழுத்த மானிலையும் அதே மேங்கனின் கம்பி தான். ஆனால் இங்கே நீளம் எப்படி இருக்கும் அப்படின்னா 10 மீட்டர் நீளமுடைய ஒரு மேங்கனின் கம்பியை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த 10 மீட்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு மீட்டராக 10 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? கம்பி இங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா இதான் ஏ என்கிற முனையாக கொடுத்துருப்போம். இதிலிருந்து அந்த கம்பி ஆரம்பிக்குதுன்னா இப்படியே போயிட்டு பழையபடி இதோட தொடர்ச்சியாக இந்த மாதிரி 10 பகுதிகளாக என்ன பண்ணியிருப்பாங்க, பிரித்து வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பகுதியோட நீளமும் 1 மீட்டர் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் இந்த மின்னழுத்த மானியில் 10 மீட்டர் கம்பியானது ஒவ்வொரு 1 மீட்டராக 10 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இங்கேயும் அதே மாங்கனின் கம்பியை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக இந்த கம்பிகளுக்கு இணையாக ஒரு 1 மீட்டர் நீளமுடைய அளவுகோல் உள்ளது. சரிங்களா? அந்த அளவுகோல் வந்து கம்பிகளுக்கு இணையாக இங்கே பொருத்தப்பட்டிருக்கும். அடுத்ததாக இதோட தத்துவம், இந்த மின்னழுத்தமானியோட தத்துவம் அது வந்து இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல அமைப்பு பார்த்து முடிச்சுக்கலாம். இப்போ அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது மேங்கனின் கம்பி 10 மீட்டர் நீளமுடையது. அதை 10 பிரிவுகளாக ஒவ்வொரு மீட்டராக பிரித்து அப்படியே வச்சுருப்பாங்க. சரிங்களா? அடுத்ததாக இந்த சிடி வழியே நம்ம மின்னோட்டம் ஏற்படுத்துவதற்கு என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம் பாருங்கள். ஒரு மின்கலன், ஒரு சாவி, இதெல்லாம் இந்த சிடி முனைகளுக்கு எப்படி இருக்குது, தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. இந்த சுவிட்சை நம்ம என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா முதன்மை சுற்று அப்படின்னு சொல்லுவோம். இது முதன்மை சுற்று. இந்த மின்கலன், சாவி இதெல்லாம் தொடர் இணைப்பு இருக்கா, இதை முதன்மை சுற்றாக நம்ம எடுத்துக்கணும். அடுத்து சை மின்னியக்கு விசை கொண்ட ஒரு மின்கலனானது சி என்கிற புள்ளியோடு இணைக்கப்படுது. அடுத்து மின்கலனின் எதிர்முனை ஒரு கால்வனாமீட்டர், உயர் மின்தடை, அடுத்து ஒரு உலோக தொடுகோல் இதோடு தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. இந்த சுற்றை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா துணை சுற்றாக எடுத்துக்கணும். இது துணை சுற்று, இது முதன்மை சுற்று, இது துணை சுற்று. அப்போ முதன்மை சுற்றில் வேறு ஒன்றும் இருக்காது, ஒரு மின்கலன், சாவி, அதை வந்து என்ன பண்ணுறோம், மின்னழுத்தமானியின் இரண்டு முனைகளுக்கு இடையே இணைக்கப்பட்டிருக்கிறோம். துணை சுற்றில் ஒரு சை மின்னியக்கு விசை கொண்ட ஒரு மின்கலம், கால்வனாமீட்டர், உயர் மின்தடையாக்கி, உலோக தொடுகோல் இதெல்லாம் தொடராக இணைக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மின்னழுத்தமானி எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறது பார்க்கலாம்.
இப்போ இந்த மின்னழுத்தமானியில் மின் இணைப்பை நம்ம ஏற்படுத்துவதற்கு இந்த உலோக தொடுகோல் ஜே இருக்குல்ல, இந்த ஜேயை சிடியோட ஏதாவது ஒரு பகுதியில் தொடும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மின் இணைப்பு பூர்த்தியாகிறது. இப்போ மின்னோட்டம் இந்த சுற்றில் பாய ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போது இந்த சிஜே இந்த உலோக தொடுகோலை கொண்டு வந்து என்ன பண்ணும், சியிலேருந்து டி வரைக்கும் மொத்தமாக எத்தனை இருக்கும், 10 மீட்டர் நீளம் இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ணணும், உலோக தொடுகோலை கொண்டு வந்து ஒவ்வொரு புள்ளியாக வச்சுக்கிட்டே அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே போகணும். அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு புள்ளியில் நம்ம வச்சுருக்கும் பொழுது கால்வனாமீட்டரில் விலகல் வந்து என்ன காட்டும், சுழி விலகல் 0ன்னு காட்டும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், உலோகத்தொடுகோலை அந்த புள்ளியில் நிறுத்திக்கணும். நிறுத்திட்டு சியிலிருந்து உலோகத்தொடுகோல் இப்போது இருக்கக்கூடிய அந்த புள்ளி வரைக்கும் இருக்கக்கூடிய நீளத்தை அளக்கணும். இந்த நீளத்தை எல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த நீளத்துக்கு பேர் சமநீட்டி நீளம். இப்போ இந்த சிஜே இந்த இப்போது கால்வனாமீட்டரில் சுழி ஆகும்போது உலோகத்தொடுகோல் எங்கே இருக்கோ அதை ஜே அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம் அந்த புள்ளியை. இப்போ சிக்கும் ஜேக்கும் இடையில உள்ள புள்ளியை சமநீட்டு புள்ளி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிஜேக்கு இடையே இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடானது இங்கே நம்ம இணைச்சிருக்கக்கூடிய மின்கலனின் மின்இயக்கு விசை சமம். சரிங்களா? அப்போ சிஜேக்கு குறுக்கே இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடானது சை மின்னியக்கு விசை கொண்ட மின்கலத்தின் அந்த மின்னியக்கு விசையோட மதிப்பிற்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் நம்ம மின்னழுத்தமானியின் தத்துவம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ சிஜே என்பது சமன் செய் நீளம் எல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். சிஜேக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடை எப்படி எடுத்துக்கலாம், ஐஆர்எல்னு எடுத்துக்கிறோம். இந்த ஐஆர்எல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எதுக்கு சமமாக இருக்கும், இந்த மின்கலனின் மின்னியக்கு விசை சைக்கு சமமாக இருக்கும். அப்போ சை is equal to IRL. இதில் ஐங்கிறது மின்னோட்டம், அதுவும் எப்படி இருக்கும், கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்கும். அடுத்து ஆர் அப்படிங்கிறதும் ஓரளவு கம்பியோட மின்தடை, இதுவும் கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்கும். அப்போது psi is equal to psi directly proportional to the எல்லுன்னு எடுத்துக்கலாம். அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போது மின்கலத்தின் மின்னியக்கு விசையானது சமன் செய் நீளத்திற்கு நேர் தகவில் அமையும். அப்போ இங்கே மின்கலனின் மின்னியக்கு விசை அதிகமாக அதிகமாக சமநீட்டு நீளமும் என்ன ஆகிட்டே இருக்கும், அதிகமாகிட்டே இருக்கும். இதைத்தான் என்ன சொல்கிறாங்க, மின்னழுத்தமானியின் தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மின்னழுத்தமானியை பயன்படுத்தி நம்ம என்னெல்லாம் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா, இரண்டு மின்கலன்களின் மின்னியக்கு விசைகளை ஒப்பிட போகிறோம். சரிங்களா? பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். மின்னழுத்தமானியை பயன்படுத்தி இரு மின்கலன்களின் மின்னியக்கு விசைகளை ஒப்பிடுதல். இது 3 மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். அடிக்கடி இதை ரிப்பீட் பண்ணுவாங்க இந்த கொஸ்டினை. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். டயக்ராம் பாருங்கள், அதே மாதிரி தான் முதன்மை சுவிட்சு அப்படியே தான் இருக்கும். பேட்டரி, சாவி, அடுத்து ஒரு மின்தடை மாற்றி ரியோஸ்டாட் வச்சுருக்காங்க. இதை சிடிக்கு இணைய இணைச்சிருக்காங்க. இதை நம்ம வழக்கம் போல் என்னென்னு எடுத்துப்போம், முதன்மை சுவிட்சாக எடுத்துப்போம். அடுத்து சியிலிருந்து வரக்கூடிய ஒரு புள்ளியை எடுத்து இங்கே என்ன பண்ணுறோன்னா, இங்கே ஒரு 6 புள்ளிகள் இருக்குது, 6 டெர்மினல்ஸ் இருக்குது. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா டிபிடிடி சுவிட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்புக்கு பேர். இந்த அமைப்போட எத்தனை முனைகள் இருக்குது பாருங்கள், MN அப்படின்னு சொல்லிட்டு 2 முனைகள், அடுத்து M1 N2 இது ஒரு 2 முனைகள், M2 N2 இது ஒரு 2, மொத்தமாக 6 முனைகள் இருக்கும் இதில். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சியிலிருந்து வரக்கூடிய ஒரு இணைப்பை எடுத்துக்கொண்டு வந்து எம் முனையிலும் எம்முக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய என் முனையிலிருந்து வரக்கூடிய அந்த இணைப்பை கால்வனாமீட்டர் உயர் மின்தடையாக்கி உலோகத் தொடுகளோடு தொடராக இணைச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்ததாக இந்த டிபிடிடி சுவிட்சோட M1 N1 என்கிற முனைகளோடு சை1 மின்னியக்கு விசை கொண்ட ஒரு மின்கலன் இணைக்கப்பட்டிருக்கு. டிபிடிடி சுவிட்சோட M2 N2 முனைகளோடு சை2 மின்னியக்கு விசை கொண்ட ஒரு மின்கலன் இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுதாங்க நமக்கு இந்த மின்னழுத்தமானியோட பயன்படுத்தி இரண்டு மின்கலன்களின் மின்னியக்கு விசையை ஒப்பிடுவதற்கான மின் சுற்று வரைபடம் இதுதான். படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், நல்லா புரிஞ்சுக்கும். இப்போ இதை எப்படி இதில் இருக்கக்கூடிய தத்துவத்தை பயன்படுத்தி மின்கலனின் மின்னியக்கு விசையை ஒப்பிடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு அடுத்ததாக நான் என்ன பண்ணுறேன், இந்த டிபிடிடி சுவிட்சுன்னு சொன்னால அதுக்கு பேர் double pole double throw, DPDT. 2 போல் இருக்கும், இங்கே ஒரு போல் இங்கே ஒரு போல் இருக்கும். சரி, இப்போது முதல்ல நான் என்ன பண்ணுறேன்னா டிபிடிடி சுவிட்சில் உள்ள M1 N1 அந்த முனைகளோடு சை1 என்கிற மின்கலனை இணைக்கிறேன். அதாவது இதை அப்படியே இதோட இணைச்சிடுறேன். இப்போ மின் சுவிட்சுக்கும் இந்த சர்க்கியூட்டுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, எந்த சம்மந்தமும் கிடையாது. வெறுமனையாக சை1ங்கிற மின்கலன் மட்டும் இந்த மின் அழுத்தமானியோடு இணைத்திருக்க மாதிரி சுவிட்சு இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், உலோக தொடுகோலை கொண்டு வந்து என்ன பண்ணோம், இந்த சிடிக்கு இடைப்பட்ட புள்ளிகளில் நகர்த்திக்கிட்டே வரணும். எந்த புள்ளியில் வைக்கும்போது கால்வனாமீட்டரில் சுழி விலகல் காட்டுதோ அந்த புள்ளியை அப்படியே வச்சுக்கிட்டு சியிலிருந்து அந்த தொலைவை அளந்துக்கணும். இதை தான் சமநீட்டு நீளம்னு சொல்கிறோம். இந்த நீளத்தை L1ன்னு எடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த L1 ஆனது சை1க்கு சமமாக இருக்கும். அதாவது சிஜேக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடானது இங்கே இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய மின்கலனின் மின்னியக்கு விசைக்கு சமமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன மின்கலனை நான் இணைச்சிருக்கிறேன், சை1 மின்னியக்கு விசை கொண்ட மின்கலன் இணைச்சிருக்கேன். அப்போது சிஜேக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடானது சை1க்கு சமம். இப்போ இங்கே எப்படி எழுதிக்கலாம், ஈக்குவேஷன் பாருங்கள், psi1 is equal to IR L1 இந்த மாதிரி எழுதிட்டோம். அடுத்ததாக இப்போ என்ன பண்ணுறோம், இதே சுவிட்சில் எம்ஓ என்னையும் எதோட இணைச்சிக்கிறோம், டிபிடிடி சுவிட்சோட M2 மற்றும் N2ஓடு இணைச்சிடுறோம். இப்போது இந்த சுவிட்சில் எது இணைக்கப்பட்டிருக்கு, சை2 மின்னியக்கு விசை கொண்ட மின்கலன் இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த மின்கலனுக்கும் சுவிட்சுக்கும் எவ்வித சம்மந்தமும் கிடையாது.
இப்போ என்ன பண்ணுவோம், அதே மாதிரி உலோக தொடுகோலை நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே சிக்கும் டிக்கும் இடையில அப்படியே நகர்த்திக்கிட்டே வர்றோம். இப்படி நகர்த்திக்கிட்டு வரும்பொழுது எந்த புள்ளியில் கால்வனாமீட்டரில் சுழி விலகல் காட்டுதோ அந்த புள்ளியில் நிறுத்திக்கிட்டு இந்த சமநீட்டு நீளத்தோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இந்த சமநீட்டு நீளத்தின் மதிப்பானது மின்கலனின் மின்னியக்கு விசைக்கு சமமாக இருக்கும். அப்போது இந்த சமநீட்டு நீளம் சிஜேக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு இதை கண்டுபிடிங்க. இதை எப்படி எழுதிக்கலாம், IRL2. இந்த சமநீட்டு நீளத்தை L2ன்னு எடுத்துக்கிறோம். இது எதுக்கு சமமாக இருக்கும், இங்கே என்ன மின்கலன் இருக்குது, சை 2 மின்கலன். அப்போ psi 2 equal to IRL2 அப்படின்னு அடுத்த ஈக்குவேஷன் எழுதலாம். செகண்ட் ஈக்குவேஷன் பாருங்கள், psi 2 equal to IRL2 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. First equation psi 1 is equal to IRL1 கிடச்சிருக்கு. ரெண்டு சமன்பாடுகளையும் வகுக்கும் பொழுது ரெண்டையும் வகுத்துடுறோம். வகுக்கும்போது இதுலேயும் ஐஆர் இருக்குது, ஸோ இதுலேயும் ஐஆர் இருக்குது, ரெண்டு கேன்சல் ஆயிரும். இப்போ psi 1 divided by psi 2 equal to L1 by L2 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இப்படி தான் நம்ம என்ன பண்ணுறோம், இரண்டு மின்கலன்களின் மின்னியக்கு விசைகளை ஒப்பிடுறோம். அப்போது அதை மின்னியக்கு விசைகளை ஒப்பிடுவதற்கு பதிலாக இரண்டு மின்கலன்களின் சமநீட்டு நீளங்களோட தகவாக தான் எது இருக்கும், மின்னியக்கு விசைகளின் தகவு இருக்கும் அப்படிங்கிறத இந்த சமன்பாட்டு மூலமாக 2.61 ஈக்குவேஷன் மூலமாக நமக்கு கிளியராக தெரியுது. அடுத்ததாக இந்த மின்னழுத்தமானியை பயன்படுத்தி ஒரு மின்கலனின் அக மின்தடையை கண்டுபிடிப்போம். ஏற்கனவே இதே கேள்வியை நம்ம படிச்சிருப்போம். மின்கலனின் அக மின்தடையை வோல்ட் மீட்டரை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருப்போம். இங்கே நம்ம எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மின்னழுத்தமானியை பயன்படுத்தி ஒரு மின்கலனின் அக மின்தடை மதிப்பை கணக்கிட போகிறோம். மின்னழுத்தமானியை பயன்படுத்தி மின்கலனின் அகமின் தடையை அளவிடுதல். இங்கே ஒரு மின்கலன் இருக்குது. இந்த மின்கலனோட ப்ளஸ் இது மைனஸ். இந்த நேர்மின் முனையோட எதை இணைச்சிருக்காங்க, மின்னழுத்தமானியோட சி என்கிற முனையை இணைச்சிருக்காங்க. அடுத்து மைனஸ் முனையோட ஒரு சாவி K1 என்கிற ஒரு சாவி, அதுக்கடுத்து மின்னழுத்தமானியோட டியோட இணைச்சிட்டாங்க. இதுதான் ஒரு முதன்மை சுவிட்சு. இதை நம்ம என்னென்னு சொல்கிறோம், முதன்மை சுவிட்சாக எடுத்துக்கலாம். இது முதன்மை சுவிட்சு. அடுத்ததாக அதே மாதிரி இந்த சி என்கிற முனை இருக்குல்ல, இந்த சிங்கிற முனையானது அப்படியே எடுத்துகிட்டு வந்து எதோட இணைச்சிருக்கிறாங்க, ஒரு எந்த மின்கலனோட அகமின்தடை காணணுமோ அதோட ப்ளஸ் முனையோட இணைச்சிருக்காங்க. அடுத்து அந்த மின்கலனோட மைனஸ் எடுத்துகிட்டு போய் எதோட இணைச்சிருக்காங்க, ஒரு கால்வனாமீட்டரோட இணைக்கிறாங்க. கால்வனாமீட்டர்லேருந்து உயர் மின்தடையாக்கி, உயர் மின்தடையாக்கியிலேருந்து ஒரு உலோக தொடுகோல், இவ்வளவும் தொடராக இணைச்சிட்டாங்க. இதை துணை சுவிட்சு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த எந்த மின்கலனோட அகமின்தடை கணக்கிடணுமோ அந்த மின்கலனுக்கு குறுக்காக என்ன பண்ணுறோம், ஒரு ஆர் என்கிற ஒரு மின்தடையை இணைக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு தொடராக ஒரு சாவியையும் K2 என்கிற ஒரு சாவியையும் இணைக்கிறோம்.
முதல்ல இந்த சாவி திறந்த நிலையில் இருக்குது. அப்போ திறந்த நிலையில் இருந்துச்சுன்னா சுவிட்சு வந்து எப்படி இருக்கும்? திறந்த சுவிட்சாக கருதப்படும். அப்போது மின்னோட்டம் வந்து எது வழியாக தான் பாயும்? இது வழியாக தான் பாயும். இது வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது. இப்போ சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுறோம்? உலோக தொடுகோலை பயன்படுத்தி சமநீட்டு நீளம் கணக்கிடுறோம். அப்போ சிஜேக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடானது சைக்கு சமமாக இருக்கும். அப்போது அதை தான் முதல்ல எழுதுகிறோம். Psi is directly proportional to L1ன்னு எழுதுகிறோம். இப்போ சாவி எப்படி இருக்குது? திறந்த நிலையில் இருக்குது. இப்போ இந்த மின்தடைக்கு என்ன பண்ணுறோம்? சாவியை மூடப்படுகிறது. இந்த சாவியை க்ளோஸ் பண்ணிடுறோம். அப்போ சுற்று இப்படி மாறிடுது. இப்போ சாவி மூடப்பட்டவுடன் இந்த மாதிரி மாறிடும் சுற்று. இப்போ இது வழியாக என்ன ஆகுது? ஒரு மின்னோட்டம் பாயுது. மின்தடையாக்கி வழியாக ஒரு மின்னோட்டம் பாயுது. இந்த மின்னோட்டத்தோட மதிப்பை நம்ம எப்படி எழுதலாம்? I is equal to V by R? I is equal to V by R. விக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? சைங்கிறத இங்கே பிரதிக்கிட்டு இருக்காங்க. ஆருக்கு பதிலாக இதுவும் ஒரு மின்தடை ஆர். இந்த மின்கலனோட அகமின்தடையை ஸ்மால் ஆர்னு எடுத்துக்கலாம். ரெண்டு தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ R plus small r, capital R plus small ஆர்னு எழுதிக்கிறோம். இது வழியாக பாயக்கூடிய மின்னோட்டத்தின் மதிப்பு. இப்போ ஆரின் குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு வி வேணும்னா V is equal to IR. ஐயோட வேல்யூ நமக்கு தெரியும், இங்கே கால்குலேட் பண்ணி வச்சுருக்கிறோம். Psi divided by R plus R into ஆருக்கு பதிலாக என்ன போட்டுக்கணும்? ஆரை அப்படியே பிரதிட்டுருக்கோம், கேபிட்டல் ஆர். இப்போ இதுதான் ஆரின் குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு. சரிங்களா? Psi R divided by R plus R கிடச்சிருக்கு. அடுத்ததாக இப்போ இந்த இரண்டு மதிப்புகளையும் இங்கே ஒரு மின்னழுத்த வேறுபாடு ஆரின் குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு கிடச்சிருக்கு. V is equal to psi R divided by R plus ஆர்னு கிடச்சிருக்கு. இது வந்து எதுக்கு சமமாக இருக்கும்? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? உலோக தொடுகோலை பயன்படுத்தி இது மூடப்பட்டிருக்கு. சமநீட்டு நீளம் கண்டுபிடிக்கிறோம். இந்த சமநீட்டு நீளத்தை L2ன்னு எடுத்துக்கிறோம். இது எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னா V2ஓட மதிப்புக்கு சமமாக இருக்கும். அப்போ V2ஓட மதிப்பு பாருங்கள். சரி, இந்த ஆரின் குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு அதான் வின்னு எடுத்துக்கிறோம். இதுக்கு சமமாக இருக்கும். அப்போது இதை psi R divided by R plus R is directly proportional to the L2ன்னு கிடச்சிருக்கு. ஏற்கனவே நமக்கு psi is directly proportional to the L1ன்னு ஒரு ஈக்குவேஷன் அங்கே ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணி வச்சுருந்தோம். இந்த இரண்டு சமன்பாடுகளையும் வகுக்கும் பொழுது இதுலேயும் சை இருக்குது, இதுலேயும் சை இருக்குது. ஸோ சை சை என்ன ஆயிரும்? ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் உள்ள டேர்மை அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ R plus R divided by R L1 by L2ன்னு கிடச்சிருக்கு. இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 1 plus small r divided by capital R is equal to L1 by L2ன்னு கிடச்சிருக்கு. இதிலிருந்து நமக்கு தேவையான மதிப்பு என்னது? ஸ்மால் ஆரோட மதிப்பு அகமின் தடை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த 1 அந்த சைடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா -1ன்னு வரும்.
L1 by L2 minus 1 இங்கே ஆர் அப்படின்னு சொல்லிட்டு இது ஸ்மால் ஆரோட வேல்யூ. இதுக்கு எல்சிஎம் எடுத்துட்டிங்கன்னா R is equal to capital R into L1 minus L2 divided by L2 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இதுதான் இந்த மின்கலனின் அக மின்தடையோட மதிப்பு. சரிங்களா? ஓகே, இதுவும் ஒரு 5 மார்க் கொஸ்டின் தான். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அப்போ இதில் ரெண்டு கொஸ்டின் பார்த்துருந்தோம். என்னெல்லாம் அப்படின்னா மின்னழுத்த மானியோட தத்துவம் பார்த்தோம். மின்னழுத்த மானியை பயன்படுத்தி எப்படி இரண்டு மின்கலன்களின் மின்னியக்கு விசையை ஒப்பிடுறது பார்த்தோம். அடுத்ததாக மின்னழுத்த மானியை பயன்படுத்தி ஒரு மின்கலனின் அகமின்தடை மதிப்பு எப்படி கணக்கிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். எல்லாமே முக்கியமான கேள்விகள் தான். எல்லாத்தையும் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. Thank you students.